வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனர் மற்றும் பயிற்றுனர், RADIAN IAS ACADEMY. Courses சம்பந்தமா எந்த தகவலுக்கும் group 1, group 2, prelims, mains, அதுக்கப்புறம் குரூப்-4, நேரடி வகுப்புகள், ONLINE வகுப்புகள், டெஸ்ட் பேட்சஸ், அதுக்கப்புறம் டெட் பேப்பர் 1க்குரிய அந்த காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் ஃப்ரெஷ் பேட்ச் வந்து நெக்ஸ்ட் வீக்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. டெஸ்ட் பேட்சும் அதை பத்தி டீட்டெயில் வேணாலும் இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. அதே மாதிரி UPSC civil service examination 2024 with test batch and சிசேட்டோட total detailed வகுப்புகள், அதை பத்தி டீட்டெயில் வேணாலும் அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. ஸோ உங்களுடைய query, உங்களுடைய comments அதுக்கெல்லாம் ரிப்ளை பண்ண போறேன். ஸோ இது கொஞ்சம் பெரிய வீடியோவாக இருக்கலாம், முழுவதும் பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ் வர்றதுக்காக பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிரவும். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்கு, பாருங்க. ஸோ குரூப் 2 இப்படித்தான் சார் இருக்கும். வேகன்சி வேற, அவங்க வசதிக்கேற்றாம முக்கியமான போஸ்ட் சடனாக இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. இன்க்ரீஸ் பண்ணும்போதே டவுட் வந்துச்சு. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று இந்த சிவில் நீதிபதிகள் இருக்காங்களே, ஸோ அந்த போஸ்டர் ரிசர்வேஷன்ல குளறுபடிகள், அதுக்கப்புறம் இந்த பின்னடைவு காலி பணியிடங்கள், அந்த பேக்லாக் வேகன்சி, எப்பவுமே பேக்லாக் வேகன்சியை ஃபர்ஸ்ட் ஃபில்அப் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் பண்ணணும். நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பேக்லாக் வேகன்சியோட குரூப் 1 எக்ஸாமினேஷன்ஸே வந்துச்சு. அந்த பேக்லாக் வேகன்சிக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அதை ஃபில்அப் பண்ணிட்டு தான், ஏன்னா அது வந்து பழைய பணியிடங்கள், பின்னடைவு பணியிடங்கள், அதை முடிச்சுட்டு தான் அது அடுத்து பண்ணணும். இதெல்லாம் பண்ணலை. அதுக்கப்புறம் ரிசர்வேஷன்லையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த, அதாவது இப்போ பிசி எம்பிசி கேட்டகரியில இருக்கிறவங்கள அதிக மதிப்பெண்கள் எடுத்தவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா ஓசி கேட்டகரிக்கு கொண்டு போகணும். அதாவது ஓசியில வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஓசியில லோயஸ்ட் மார்க் எடுத்திருப்பாங்கல்ல, இந்த ஓசியில லோயஸ்ட் மார்க்கை விட அதிக மார்க் எடுத்தவங்க எல்லாம் பிசி எம்பிசிக்கு வச்சிருந்தாங்க அப்படிங்கிற அந்த பிரச்சனைக்காகவும் இதை திரும்ப ரிவைஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, பிசி அந்த எம்பிசில இருக்கிறவங்க திரும்ப ஓசிக்கு ஜென்ரலுக்கு போவாங்க. ஜென்ரலுக்கு போகும்போது ஜென்ரல்ல இருக்கக்கூடிய ஓசி, ஜென்ரல்ல இருக்கக்கூடிய கட் ஆஃப் கம்மியா இருக்கிற ஓசி வந்து வெளியே போயிடுவாங்க. இன்னும் பிசி எம்பிசி வந்து உள்ள வருவாங்க. ஸோ இது வந்து சிவில் நீதிபதிகள் இதுல வந்து தெரிஞ்சது. இதே மாதிரி வந்து வேற எதுலையும் பண்ணியிருந்திருக்கலாம். நமக்கு அதை பத்தி டீட்டெயிலா வெளிப்படைத்தன்மை, மதிப்பெண்கள் என்ன கேட்டகரியில எடுத்தாங்க அப்படின்னு தெரிஞ்சா மட்டும் தானே பண்ண முடியும். அது சிவில் நீதிபதிகள் அவங்க எல்லாமே வக்கீல் படிச்சவங்க, அதனால அதை வந்து அவங்க கேஸை கொண்டு போனாங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உடனே வந்து பாத்தீங்கன்னா அதற்குரிய நீதிமன்ற உத்தரவு உடனே பெறப்பட்டது வித்தின் அ வீக். TNPSC இது வரைக்கும் பண்ணது எல்லாமே ரொம்ப சரியான முறையில் நடைமுறைப்படுத்திருக்காங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. இதை நம்ம எப்பவுமே சொல்லிட்டு இருக்கோம். ஏகப்பட்ட குளறுபடிகள் TNPSC, இதுல இந்த குளறுபடியும் வேற. கண்டிப்பா சுப்புலட்சுமி மேடம் கண்டிப்பா வரப்போறதுல ஒரு பெரிய விக்டரி கொடுத்து இது பண்ண. இது நான் ஒரு மெசேஜுக்காக போட்டிருந்தேன், அதுக்காக கமெண்ட் பண்ணியிருக்காங்க நிறைய பேர். உலகின் மிகப்பெரிய போதை, உலகின் மிக தலை சிறந்த போதை எது தெரியுமா? நீங்கள் அவமானப்படுத்த இடத்தில் வெற்றி அடையுங்கள். நான் சொல்லுவேன், அவமானங்களை சேகரித்து வை. நம்முடைய student deputy collector mister Aravindan இப்ப வந்து தேர்தல் பணிக்காகவும் செலக்ட் ஆகிருக்காங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி சொல்றாரு, அவமானங்களை சேகரித்து வைத்தேன், நான் படிக்கும்போது ஏகப்பட்ட அவமானம் சந்தித்தேன், அந்த அவமானங்களெல்லாம் உந்துகோலாக்கி நான் படித்தேன். என்னை யாரெல்லாம் அவமானப்படுத்துனாங்களோ அவங்கள விட நான் ஒரு படி மேலே போறதுதான் அவங்கள நான் பழிக்கு பழி வாங்குறத ஒழிய, அவங்கள வந்து நான் ஒரு போஸ்ட்டுக்கு வந்து நான் வேற வேற வழியில பழிக்கு பழி வாங்குறது வந்து ஒரு பழிக்கு பழி வாங்குறது இல்லை. அதனால உலகின் தலை சிறந்த போதை என்பது நீங்க அவமானப்பட்ட இடத்தில் வெற்றி அடைவதே. நன்றி ஜெயராமுத்து. எங்களுக்கெல்லாம் பிரச்சனை இருக்கும், நம்ம வந்து காப்போம், தட்டி கேட்போம். அதுக்கு வந்து நீங்க ஆஸ்பிரன்ஸும் கோஆப்ரேட் பண்ணணும். அது நிறைய ஆஸ்பிரன்ஸ் கோஆப்ரேட் பண்றது இல்லை. நீங்க வந்து போர்டு கமிஷன் மெம்பர் ஆகிறதுக்கு குவாலிஃபைடு அப்படின்றீங்க, நானும் உள்ள போய் ஒரு வேளை போய் ஆயிரம் தெரியல சரியா, அதெல்லாம் சொல்ல முடியாது. வெளியே இருந்தே இந்த மாதிரி நல்லா பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். குரூப் ஃபேஸ் 3ன்றது எனக்கு தெரியல, சரிங்களா? ஃபேஸ் டூலே இந்த அதாவது இந்த ஸ்பெஷல் கேட்டகரி அப்படிங்கிறதா இருக்கும். எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த கம்பைன்ட் எக்ஸாமினேஷன்ஸ் இருக்கிறதெல்லாம் ஸ்பெஷல் கேட்டகரி ஃபில் ஆகாது, அது மட்டும் தான் ஃபில் ஆகும். குரூப் 2 ஓட்டிலே நீங்க பாத்தீங்கன்னா அது கம்பைன்டு சர்வீசஸ் தான். ஸோ அதுல பாத்தீங்க அப்படின்னா ஒரு 2 போஸ்ட்டுக்கு வந்து எடுக்கவே இல்லை, அதனாலதான் எடுத்திருக்கிறாங்க. சப்போஸ் இந்த இதுல வந்து முடியணும், சப்போஸ் முடியல அப்படின்னா என்ன பண்ணணும், வேற வழியே கிடையாது, திரும்பவும் கூப்பிட்டு தான் ஆகணும். அதெல்லாம் ஃபில்அப் பண்ண பின்னாடி தான் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் 2A அந்த ரேங்க் லிஸ்ட்லாம் விடுவாங்க. மோஸ்ட்லி செகண்ட் கவுன்சிலிங்கே முடியும் அப்படின்னு நம்புவோம், அதுக்கு தகுந்த மாதிரி தான் எடுத்திருப்பாங்க. ஓட்டினா என்னன்னு கேட்கறாங்க. ஓட்டினா ஓரல் டெஸ்ட், வாய் வெளி தேர்வு அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க ஓரல் டெஸ்ட், அதாவது இன்டர்வியூ வந்து பாத்தீங்கன்னா யூபிஎஸ்சி வந்து பர்சனாலிட்டி டெஸ்ட்னு சொல்லுவாங்க, இவங்க வந்து ஓரல் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஓரல் டெஸ்ட்டுங்கும் போதே தெரியும் நிறைய கேள்விகள் கேட்பாங்க. இவங்க ரொம்ப பெரிய சுச்சுவேஷன் பேஸ்ட் கேள்வியெல்லாம் கிடையாது. நீங்க இங்க எக்ஸாமுக்கு என்ன எழுதுனீங்கன்னா அதே மாதிரி கேள்விகளை தான் வரிசையா கேட்பாங்க. ரேபிட் ஃபயர் மாதிரி கூட கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஒரு ரியல் இன்டர்வியூ அப்படிங்கிற மாதிரிலாம் TNPSC இன்டர்வியூ எல்லாம் நடத்தவே மாட்டாங்க, நடத்துனதே கிடையாது. இப்போ group 2 OT group 1 examination match பண்ண போறதா ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கு, சரிங்களா? ரைட். அந்த அப்போ வந்து குரூப் 2Aல வந்து இப்போ முனிசிபல் கமிஷனர் எல்எஃப் போஸ்ட் எல்லாம் குரூப் 2Aல இருக்கு, சரிங்களா? இதெல்லாம் திரும்ப ஓட்டிக்கு போயிடுமா அப்படிங்கறத வந்து அவங்க தான் டிசைட் பண்ணுவாங்க. ஆனா இதெல்லாம் இன்டர்வியூ இல்லாத போஸ்ட், திரும்ப இதை இன்டர்வியூக்கெல்லாம் கொண்டு போக மாட்டாங்க. இன்டர்வியூ இல்லைங்கிறதான் எடுத்தாச்சு, அதனால திரும்ப இதை இன்டர்வியூக்கு கொண்டு போறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால அதை நீங்க ஒரி பண்ணிக்க தேவையில்லை. HRNC இதே முறையில் தான் பின்பற்றி இது வெயிட்டிங் லிஸ்ட் உள்ளோம் அப்படின்னா கண்டிப்பா கண்டிப்பா நீதிமன்றத்தை நாடுங்க. சூப்பர் சார், இந்த சீரீஸ் கண்டினியூ பண்ணுங்க. இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம், பார்க்கலாம். அதாவது ஒரு போஸ்ட் இண்டிபெண்டன்ஸ் ஹிஸ்டரி இருக்குல்ல, அந்த போஸ்ட் இண்டிபெண்டன்ஸ் ஹிஸ்டரியை வந்து நல்ல ஒரு சுவராசியமாக சொல்றது. அதாவது அரசியல் and economic and political, இது ரெண்டு விஷயத்தையும் பத்தி பார்க்கலாம். டைம் வேணும், அவ்வளவுதான். அதுதான் மெயின்ஸ்ல பிரச்சனை. மெயின்ஸை வந்து TNPSC நம்பி, TNPSC கொடுக்கக்கூடிய சப்ஸ்டாண்டர்ட் எவாலுவேட்டர்ஸ் நம்பி, ஒன்றும் சப்ஸ்டாண்டர்ட் எவாலுவேட்டர்ஸ் கொடுப்பாங்க, இல்லைன்னா ஓவர் குவாலிஃபைடு எவாலுவேட்டர்ஸ் கொடுப்பாங்க. ஓவரா எதிர்பார்ப்பாங்க. இன்னொருத்தன் வந்து சும்மா படிக்காமே அப்படியே பார்த்துட்டு ஏதோ மதிப்பெண் போறது, கடமைக்கு வந்து திருத்திட்டு போறவங்களா இருப்பாங்க. ஸோ இவங்களை நம்பி வந்து நான் தமிழ் மீடியத்துல எப்படி எழுதி மார்க் போறது, தமிழ் மீடியத்துக்கு மட்டும் கிடையாது, ஆங்கிலத்துல எழுதுனவங்களுக்கும் வரலையே.
ஆங்கிலத்தில் எழுதுறவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒரு கேள்விக்கு வந்து பாத்தீங்கன்னா 10 மதிப்பெண் போட்டிருக்காரு, இன்னொருத்தர் 2 மதிப்பெண் போட்டிருக்காரு. இந்த மாதிரி வேரியேஷன்ஸ் இருக்கு. பொதுவாக தமிழ் வழியில எழுதுறவங்க அதிகமாக இருக்கிறதுனால அதுல பாதிக்கப்படுறவங்க அதிகமாக நமக்கு தெரியுறாங்க. நன்றி. ரைட், ஜென்ரல் இங்கிலீஷ்ல இருக்கிறவங்க அஃபெக்ட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு நம்ம சப்போர்ட் பண்ணி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறோம், சரிங்களா? அதை பார்க்காதவங்க பாருங்க. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ சப்போஸ் இந்த மாதிரி குரூப் 2A வைக்கிறாங்க, குரூப் 2A இதே மாதிரி மெயின்ஸ் இல்லாம வெறும் தமிழ் மட்டும் வச்சாங்க அப்படின்னா அது உண்மையிலேயே அநீதி, சரிங்களா? குரூப் 4லேயே என்னை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் இங்கிலீஷ் வச்சிருக்கணும், அவங்களுக்கு ஒரு தமிழ் தகுதி தேர்வு வச்சிருக்கணும். அதே மாதிரி ஈக்குவேட் பண்ணணும், தமிழுக்கும் இருக்கிற மாதிரியே கொஞ்சம் டிஃபிகல்ட் நேச்சர். ஏன்னா ஜென்ரலா ஒரு என்ன ஒரு ஃபீல்டு இருக்கு அப்படின்னா ஜென்ரல் இங்கிலீஷ்ல ஈஸியா எடுத்துடலாம் 95+. ஆனா பொது தமிழ்ல 95+ எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டப்படுவோம். அப்படி இல்லாம ரெண்டுமே ஒரே ஸ்கேலிங் அந்த மாதிரி வைக்கணும். இல்லைன்னா நார்மலைசிங் ஃபேக்டர் வச்சுட்டு வைக்கலாம். குரூப் 2A மட்டும் மெயின்ஸ் இல்லாம கொண்டாடுறாங்க அப்படின்னா அப்ப கண்டிப்பாக ஜென்ரல் இங்கிலீஷ் இருக்கும். அந்த ஜென்ரல் இங்கிலீஷ் இருக்கிறவங்களுக்கு பொது தமிழ் வந்து ஒரு தகுதி தேர்வாக கண்டிப்பாக இருக்கும். வெறுமன தமிழ் மட்டும் இருந்தாங்க அப்படின்னா அது வந்து பாத்தீங்கன்னா குரூப் 2A போன்ற தேர்வுகளை நிறைய பேர் அஃபெக்ட் ஆகும். குரூப் 4 கூட அவங்க எழுதாம விட்டுருவாங்க. நான் 10th level, இது வந்து பாத்தீங்கன்னா டிகிரி லெவல். ஸோ அதனால வந்து கண்டிப்பாக அங்க ஜென்ரல் இங்கிலீஷ் வேணும். குரூப் 1 ஏஜ் ரிலாக்ஸேஷன் வர வாய்ப்பு இருக்கா? இதற்காக எவ்வளவோ நாட்கள், மனித நாட்கள், எவ்வளவோ பேரு ஒரு உழைப்பு எல்லாரையும் பார்த்தாச்சு. ஆல்மோஸ்ட் இதுக்கு மேல யாரையும் பார்க்கறதுக்கு ஆட்கள் இல்லை. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகாரி லெவல், மினிஸ்டர்ஸ் லெவல், எல்லா லெவலையும் பார்த்தாச்சு. அதனால அது சிஎம் நாலேஜுக்கும் போயிருக்குன்னு சொல்றாங்க. வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு, அவ்வளவுதான் சொல்ல முடியும் இப்போதைக்கு. ரோடு இன்ஸ்பெக்டரும் கேஸ் தானே இருக்குன்னு நினைக்கிறேன். குரூப் 5Aக்காக இன்னைக்கு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு மெசேஜஸ் இங்கே அஃபீஷியல் நம்பருக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த மெசேஜையும் அஃபீஷியல்ஸையும் ஃபார்வர்டு பண்ணியிருக்கிறோம். நமக்கு தெரிஞ்ச அஃபீஷியல்ஸ்ட்ட பார்க்கலாம் என்ன இருந்தது. ஏன்னா இவங்களும் வந்து ரொம்ப நாளாக வெயிட் பண்ணாங்க. வெயிட் பண்றதுனால ஏகப்பட்ட பிரச்சனை, சரிங்களா? ஸோ அவங்க வந்து ஒரு ரிசல்ட்ஸ் கன்ஃபார்மாக தெரிஞ்சும் போது தானே அவங்களுக்கு என்ன அதை கொண்டு மேற்கொண்டு என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்துட்டு வேற எக்ஸாம்ஸ்க்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து அவங்களுக்கு லீவ் எடுத்துட்டு படிக்கும் போது இதுல இருக்கிற அந்த ப்ரொமோஷன்ஸ் பாதிக்கும். சில சமயம் இந்த டிபார்ட்மெண்ட் எக்ஸாம்ஸ் கூட எழுதாம விட்டுருவாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். 5A கேண்டிடேட்ஸ்க்கு விரைவில் ஒரு தீர்வு கிடைக்கணும், பார்க்கலாம். குரூப் 2க்கு கம்பைன் பண்ணாங்கன்னா ஜென்ரல் தமிழ் இருக்காது. கம்பைன் பண்ணாதான், அதுக்கு வாய்ப்புகள் இப்போதைக்கு கிடையாது. இப்போதைக்கெல்லாம் வந்து திரும்ப நான் சொல்றேன், குரூப் 1 குரூப் 2 ரெண்டையும் மெர்ஜ் பண்றதுக்குரிய வாய்ப்புகள் வந்து 1% தான். இல்லாம இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் தான் 99%. TNPSC எல்லாம் நீங்க எதுவும் நம்ப முடியாது. And also recommend the board to conduct all examinations only in Tamil to develop Tamil in our state. Let English medium students go to Lemuria continent to get government job. எனக்கு தெரிஞ்சு இதை கமெண்ட் பண்ணவரே ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்டா இருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த கடுப்புல தான் கமெண்ட் பண்ண மாதிரி எனக்கு தெரியுது. தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. ஆங்கிலத்துல பண்ணதுக்காக சொல்லல, தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆங்கிலம் நல்லா எழுதுவாங்க. இது வந்து வஞ்ச புகழ்ச்சி அணி இருக்குல்ல, அது மாதிரி கிட்டத்தட்ட சிங்கிள் ஸ்டேஜ் குரூப் 2Aல இருந்துச்சு அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கங்க, ஜென்ரல் இங்கிலீஷ் இல்லாம இருக்கவே இருக்காது. அப்படி இல்லை அப்படின்னா அதுக்கு நீங்க போராட்டம் நடத்துங்க, நானும் வரேன். அதுக்குரிய நான் அது வந்து கண்டிப்பா இன்ஜஸ்டிஸ், அது நீங்க யோசிக்கவே தேவையில்லை, பயப்படவே தேவையில்லைங்க, வராது. TNUSRB ஏகப்பட்ட குளறுபடிகள், சரிங்களா? ஏகப்பட்ட குளறுபடிகள். அவங்களும் பாத்தீங்க அப்படின்னா அந்த குளறுபடிகளோட தான் எல்லாத்தையும் நடத்துவானுங்க. ரிசர்வேஷன் குளறுபடிகள், ஏகப்பட்ட காப்பி அடிப்பாங்க. அங்க டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ஸ்க்கு சொல்லவே தேவையில்லை, நிறைய குளறுபடிகளோட தான் செலெக்ஷன் நடக்குது ஒவ்வொரு வருடமும். குரூப் 1க்கு வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே ப்ரிலிம்ஸ் 1:50 எடுத்தாங்க. இப்போ வந்து 1:20. அதை நிறைய பேர் வந்து 50 மேத்ஸ் கொஸ்டின்ஸ் ஏற்கனவே 50 இருந்தது, அதை வந்து 25 ஆக்கிட்டாங்க. திரும்ப 1:50 கொண்டு போலாமா அப்படின்னா 1:50 இருந்ததை அவங்க குறைச்சு 1:20ன்னு கொண்டாந்தாங்க. ஸோ 1:20 வந்து நல்லதா கெட்டதான்னு சொல்றதை விட அந்த கேள்விகள் கரெக்டா இருக்கணும். 200 கேள்விகள் டிரான்ஸ்லேஷன் ஒழுங்கா இல்லாம அப்படின்னா 1:20 போதும். ஸோ 1:20 எப்போ எடுக்கலாம் அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் 100க்கு வேகன்சி மேல இருந்துச்சு அப்படின்னா 100க்கு வேகன்சி GROUP-1 வந்து 100 வேகன்சிக்கு மேல இருந்தா 1:20 ஃபாலோ பண்ணலாம். 100க்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா 1:40யோ அல்லது 50யோ எடுக்கும். ஏன்னா அந்த 1:20 இருக்கும்போது சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெயின்ஸ் லெவல்ல குவாலிஃபை ஆகாதவங்க எல்லாம் இங்க எழுத வந்துருவாங்க. சில பேர் ப்ரிலிம்ஸ்ல ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, சில பேர் மெயின்ஸ்ல ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. ஒரு GROUP-1 ஆஃபீஸர் எப்படி இருக்கணும் அப்படின்னா ரெண்டுலயுமே ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்க வேணும். எனக்கு தெரிஞ்சு குரூப் 1ல பாஸ் பண்ண 2 பேரு, ப்ரிலிம் பாஸ் பண்ண 2 பேரு சும்மா தான் சார் எழுதுறோம் வந்துருச்சு, அவங்க மெயின்ஸ் எழுதவே இல்லை. இதே தான் எனக்கு தெரிஞ்சு குரூப் 2 OT 2Aலையும் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சில பேர் வந்து ப்ரிலிம் பாஸ் பண்ணிட்டாங்க, மெயின்ஸ் எழுதல. நான் எவ்வளோ பேர் ப்ரிலிமே வரலன்னு கவலைப்பட்டு இருக்கேன். இவர் வந்து வருத்தத்தில் இருக்காரு, கரெக்ட் தான். நீங்க எப்படி வேணாலும் வைங்க, தேர்வு முடிவுகளும் கரெக்டாக வைக்கணும், விரைவில் வைக்கணும். விரைவில் வரதை விட சரியாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், வெளிப்படைத்தன்மையோட இருக்கணும். நெக்ஸ்ட் வீக்ல இருந்து GROUP-1 test batch start ஆகுதுங்க. நான் சொன்ன நம்பர் 9840398093 அப்படிங்கிற நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு கோர்ஸ் சம்மந்தப்பட்ட எந்த டீட்டெயில் வேணும்னாலும் வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. இது அஃபிஷியல் நம்பர், கோர்ஸ் சம்மந்தப்பட்டது தான். ஸோ மற்ற ஜென்ரல் கொரிஸ் எல்லாம் கேட்காதீங்க. ஜென்ரல் கொரிஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா இந்த இதுல வீடியோஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, அதுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஆன்சர் பண்ணுவேன். Thank you. திரும்ப சொல்றேன், என்னை பொறுத்த வரைக்கும் குரூப் 2 தேர்வுக்கு முதன்மை தேர்வு இருக்கக்கூடாது, மெயின்ஸ் இருக்கக்கூடாது. ஏற்கனவே குரூப் 4க்கு மெயின்ஸ் கொண்டாடுறாங்க, குரூப் 4க்கு மெயின்ஸ் கொண்டாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லெவல்ல வந்து போராட்டம் நடத்தி மதுரையில் நடத்தின அந்த போராட்டத்தை நடத்தி அதுக்கப்புறம் தான் அதில் மெயின்ஸ் எல்லாமே ஆக்கணும். அபிஷியல்ஸ்டையும் சொல்லி எல்லா விதமான என்ன மேக்சிமம் எவ்வளோ முடியுமோ எல்லா விதத்துலையும் சொல்லியாச்சு. இந்த குரூப் 2, குரூப்-4, GROUP-1 இதெல்லாம் கேசஸ் எல்லாம் போனோம் அப்படின்னா TNPSC சைடில் போய் ஏதாவது பண்ணி அவங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வாங்கிடுறாங்க. அது ஏற்கனவே கோர்ட்டுக்கு போனவங்களுக்கு தெரியும். இல்ல கவுன்சிலிங்கை மட்டும் உங்க ரிசர்வேஷன் பிரச்சனையா பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா ப்ரிலிம்ஸ்லயே அப்படிதான் பண்ணிருப்பாங்க. ப்ரிலிம்ஸ்லேயே அப்படியே பண்றதுனாலதான் நிறைய பேத்துக்கு வராம போகுது. அப்புறம் வந்து உங்களுக்கு கவுன்சிலிங்ல பண்ணவங்க தான் ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும், மெயின் ஸ்டேஜ்லயும் பண்ணியிருப்பாங்க, ப்ரிலிம் ஸ்டேஜ்லயும் அப்படிதான் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் நம்ம ப்ரூவ் பண்ணவே முடியாது. என்ன நமக்கு வரும்? ஒன்றும் கிடையாது. அவங்க சொல்றதுதான், நீ ப்ரிலிம்ஸ் கிளியர் இல்லை, அவ்வளவுதான் சொல்ல முடியும். அந்த ப்ரிலிம் மதிப்பெண்ணு இதெல்லாம் விடுறதுக்குள்ள பல வருடங்கள் ஆயிடும். விடுறதும் கிடையாது. நிறைய எக்ஸாம்ஸ்க்கு, நிறைய குரூப்-4 எக்ஸாமினேஷன் இவ்வளவுதான். இப்ப சில பேர் என்ன சொல்லுவீங்க, இப்ப நீங்களே சொல்றீங்க இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னா நீ செலக்ட் ஆகல அதனாலதான் நீ அப்படிதான் சொல்லுவாங்க. ஜென்ரலா செலக்ட் ஆகாதவங்க தான் இதை பத்தி பேசுவாங்க. வேலைக்கு போனவங்களா வந்து பேசுவாங்க, நேர்மையான முறையில் நடக்கவில்லை, வெளிப்படைத்தன்மையோட நடக்கவில்லைன்னு சொல்லுவாங்க. தெரியல, இந்த குரூப் 2 ஆனுவல் பிளானல் இருக்கும் போது கூட நடத்துவாங்க. கம்பைன் நடத்துறதுக்கு பாசிபிலிட்டி ரொம்ப ரொம்ப கம்மின்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லா கேஸ்ட்டும் சமம்னு சொல்றாங்க. பட் ஜென்ரல் கேஸ்ட்டுக்கு 32, பட் அதர் கேஸ்ட் 42, சரிங்களா? ஸோ அது வந்து அந்த அதர் காஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய சில கம்யூனிட்டிஸ், அந்த அதர் காஸ்ட்ல இருக்கக்கூடிய சில கம்யூனிட்டிஸ் அவங்க டாமினண்டா இருந்தாங்க. அவங்க மற்ற கம்யூனிட்டிஸ், குறிப்பாக எஸ்சி கம்யூனிட்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு கீழ்த்தரமா ட்ரீட் பண்ணாங்க. ஸோ இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டிலேயே, ஏன் தமிழ்நாட்டிலேன்னு சொல்றேன்னா இவ்வளவு வளர்ந்த மாநிலங்கள்ல தமிழ்நாடு அட்வான்ஸ் ஸ்டேட், மற்ற மாநிலங்கள் தமிழ்நாட்டிலே இன்னைக்கு இரட்டை டம்ளர் இருக்கக்கூடிய இடம் இருக்கு. இரட்டை டம்ளர்னா என்னன்னு தெரியாது. நிறைய டீ கடையில வந்து பாத்தீங்க அப்படின்னா 2 கிளாஸ் வச்சிருப்பாங்க. ஒருத்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜெனரலா எஸ்சிக்கு ஒரு டம்ளர், மற்றவங்களுக்கு ஒரு டம்ளர் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தெரு, ஒவ்வொரு தெருவுமே வச்சிருக்காங்க. அதுல என்னது, கீழே தெரு, மேல தெரு, அப்புறம் வந்து இன்னும் இது கிடையாது, எது கிடையாது, ஒரே விதமான சுடுகாடு கிடையாது. அதுக்கு எந்த ஒரு அரசியல்வாதிகளும் ஒரு எது எடுக்க பார்க்கறாங்க. இன்றைக்கு இவங்களுக்கு தனி சுடுகாடு, அவங்களுக்கு தனி சுடுகாடு, அப்படிதான் இருக்கு. ஸோ அதனால வந்து கண்டிப்பாக இந்த ரிசர்வேஷன் வேணும். பட் இதனால வந்து ஓசிலேயும் சில முக்கியமான கம்யூனிட்டிஸ், அதாவது இப்போ கூட பாத்தீங்கன்னா இப்போ சிஜிஐ 2 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு 7 பெஞ்ச் ஒரு இதுல வந்து ஒரு இது சொன்னாங்க, ஒரு அப்சர்வேஷன்ஸ். ஷெட்யூல் காஸ்ட்லேயும் நிறைய சில கேட்டகரி ஆஃப் சில கம்யூனிட்டிஸ், நிறைய கம்யூனிட்டிஸ் என்னதான ஷெட்யூல் காஸ்ட், அதுல சிலதெல்லாம் ஆல்ரெடி நல்ல ஒரு ஸ்டேஜ்ல இருக்காங்க, அவங்க தான் எக்ஸ்க்ளூட் பண்ணிட்டு மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதாவது எகைன் அந்த டார்கெட்டட் பீப்புள், அது சம்பந்தமா கூட நான் ஒரு ரைட்டப் கூட எழுதியிருந்தேன் சில நாட்களுக்கு முன்னாடி. ஸோ அந்த கான்செப்ட் தான் அது. ரைட்டப் என்ன அப்படின்னா, ஒரு எந்த ஒரு கம்யூனிட்டியில, அது பிசியா இருக்கட்டும் எம்பிசியா இருக்கட்டும், சிலர் மட்டும் தான் அதை பெனிஃபிட் அடைகிறாங்க, மற்றவங்களுக்கு அந்த கம்யூனிட்டியோட ரிசர்வேஷன் போகணும், இன்க்ளூசிவ் அப்படிங்கிற கான்செப்ட். அது மாதிரி ஓசிலையும் பாதிக்கப்பட்டவங்க இருப்பாங்க. அதே மாதிரி எஸ்சி பிசிலையும் நல்ல அப்ளூவெண்ட் இருக்காங்க, அவங்களும் ரிசர்வேஷன் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கவங்களும் இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் செக்ரிகேட் பண்ணி இதை ஐடென்டிஃபை பண்றதெல்லாம் உண்மையிலேயே கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். குரூப் 2 ரீச்லையும் நாட் ரீச்லையும் இந்த மாதிரி கன்ஃபியூஷன் இருக்குமா தெரியாதுங்க, நமக்கு உண்மையிலே தெரியாது. யார் எதனால நம்ம ரீச்ல இருக்கோம், எதனால அவங்க நான் ரீச்ல இருக்காங்கிறது மார்க்கை பேஸ் பண்ணி தான். அந்த மார்க் சரியா இருக்குதா அப்படிங்கிறது தெரியாது. ஒழுங்கா போட்டிருக்கிறாங்க, கண்டிப்பா ஒழுங்கா போட்டிருக்க மாட்டாங்க, ஒழுங்கா எவாலுவேஷன் நடந்திருக்காது. எல்லா எக்ஸாம்லயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கோர்ட்டு, ஹை கோர்ட்டு, கோர்ட்டுக்கு போற ஒரு ஸ்டேஜ்னு ஒன்று வந்துருதுங்க. லாஸ்ட் ஸ்டேஜ் வந்து கோர்ட்டுக்கு போற ஒரு ஸ்டேஜ், அப்புறம் அப்பீலுக்கு போற ஸ்டேஜ். எஸ்ஜிடி நோட்டிபிகேஷன்ல உமன் ரிசர்வேஷன் 50% போட்டிருக்காங்க, இதனால 50% இருக்காங்களா உங்களுக்கு தெரிஞ்சா? நார்மலா பிரைமரி ஸ்கூல் டீச்சர்ஸ் பிரைமரி ஸ்கூல் டீச்சர்ஸ்லாம் நீங்க பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல ஆரம்பத்துல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா விமன் தான் இருப்பாங்க. பிரைமரி ஸ்கூல் டீச்சர்ஸ் லெவல்ல குறைந்தபட்சம் 50 பேர் வந்து பெண்கள் தான் இருக்கணும் அப்படிங்கிறது அப்ப இருந்தே இருக்கு. அதனாலதான் அதுல 50% அங்க வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கான கண்டிப்பா 50%. ஏன்னா பிரைமரி ஸ்கூல் டீச்சர்ஸ்ல வந்து பிரைமரி ஸ்கூல் பசங்களை நல்லா டேக் கேர் பண்றதுக்கு வந்து முக்கியமாக பெண்கள் தான் அதை நல்லா பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் அது அவங்க 50% வச்சிருக்காங்க. குரூப் 4 ஃபேஸ் 2 கவுன்சிலிங்ல கமர்ஷியல் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் திருவாரூர் எடுத்திருந்தேன், வேக்கண்ட் இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப இருந்துச்சு, இப்ப இல்லைன்னு சொல்றாங்களா? ஸோ அப்போ வேற ஏதாவது ஊர் கொடுக்குறாங்களா இல்லை என்ன பண்ணிருக்காங்க உங்களுக்கு அதை பத்தி தெரியலையே. இது நிறைய பேர் சொல்றாங்க, இந்த முனிசிபாலிட்டி அந்த கார்பரேஷன் அதுலயும் வந்து ஒழுங்கா ரிசர்வேஷன் கரெக்டா ஃபாலோ பண்ணல அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி நான் இன்னும் டைம் இல்லை, நான் அதை பாக்குறேன், பார்த்துட்டு வேணா நான் உங்களுக்கு சொல்றேன். அந்த டேட்டாலாம் நமக்கு கிடைக்காதுங்க. எத்தனை பேர் குரூப் 2ல வந்து தமிழ்ல எழுதி போயிருக்கிறாங்க, ஆங்கிலத்துல எழுதி போயிருக்கிறாங்க, இதெல்லாம் நமக்கு தெரியாதுங்க. அதான் டிரான்ஸ்பரன்சிக்கு டிரான்ஸ்பரன்சினா என்ன விலை அப்படின்னு கேட்பாங்க, எத்தனை கிலோன்னு கேட்பாங்க. TNPSC நோ ஆடியோ சாரா, நீங்க உங்க மொபைல்ல ஆடியோ வந்து ஆன் பண்ணிட்டு கேட்டாதான் ஆடியோ வரும். PSTM எனக்கு வேணும் மெயின்ஸ்ல, நான் தேர்வு ஆங்கிலத்தில் எழுதலாமா அப்படின்னா நிறைய பேர் எழுதுறாங்க, எழுதிதான் போறாங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுல என்ன ரூல்லாம் கொண்டாடல. நீங்க தமிழ் மீடியம் ரிசர்வேஷன் போகலாம், ஆனா ஆங்கிலத்துல நீங்க தேர்வு எழுதலாம். குரூப் 1 குரூப் 2. அண்ணா யூனிவர்சிட்டி ஃபார்மல்ல PST apply பண்ணியிருக்கேன். மெசேஜ் மெயில் உங்களுக்கு எதுவும் வரலைன்னா கரெக்டா இருக்கும்னு அர்த்தம். அண்ணாமலை யூனிவர்சிட்டினாலே பிரச்சனை அப்படின்றதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. சார் 10th +2 Tamil medium படிச்சேன் சார், பட் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் 2022-23 PSTM pass sir. இந்த இயர் UGC applicable sir, எனக்கு PSTM கண்டிப்பாக வரும், ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. வணக்கம் ஐயா, 2022 PS Tamil வழி சான்றிதழ் உதவி தமிழ் தலைமை ஆசிரியர் கையெழுத்து உள்ளது, அதை வைத்து தான் குரூப் 4 தேர்வுக்கு கொடுத்துள்ளேன். இது தவறு உள்ளதா? தலைமை ஆசிரியர் தான் கையெழுத்து போட வேண்டுமா? பள்ளியில் கேட்டேன், அதனால் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. இதெல்லாம் வந்து நான் சொல்லக்கூடிய பெரிஃபரல் பிரச்சனை தான், இது ஒன்றும் பெரிய இஷ்யூ கிடையாது. ஆக்சுவலா அந்த பிரைவேட் அப்பியரன்ஸ் அப்படிங்கிறது தான் இப்ப பிரச்சனை பண்றாங்க. தனியார் பள்ளியில படிக்கிறது பிரச்சனையே கிடையாதுங்க. பிரைவேட் அப்படின்னா தனியா பள்ளிக்கே போகாம 10வது 12வது சில பேர் 8வது எழுதுவாங்க. ஸோ அதுதான் பிரைவேட் அப்பியரன்ஸ். பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிறது கிடையாது, அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதே ஒரு தடவை தேவையில்லாம ஒருத்தன் ஒரு நான் கூட அந்த வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க, பிரைவேட் பள்ளியில கிடைக்கிறவங்களுக்குலாம் PSTM இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேவையில்லாத ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ரிப்ளையும் கொடுத்திருந்தாங்க. நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் 2 இயர்ஸ் படித்தேன். சூப்பராக நல்ல ஃபவுண்டேஷனோட படிச்சிருக்கீங்க. BA Tamil, DElEd Tamil, இதுக்கெல்லாம் PSTM வாங்கணும்னு அவசியம் கிடையாது. PSTM வச்சு மெயின்ஸ் தேர்வு இங்கிலீஷ்ல எழுதி இடஒதுக்கீடு பெறுகிறார்கள். இதற்கு என்ன விளக்கம் தாருங்கள் அப்படின்னா, இப்படி போறாங்க, இது வேணாம், இருக்கக்கூடாது, PSTMனா தமிழ்ல தான் எழுதணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ரூல் TNPSCல கொண்டாந்தா மட்டும் தானே முடியும். எனக்கு தெரிஞ்சு யாருமே டிப்ளமோவுக்கு வந்து PSTM Tamil மீடியத்துல தான் எழுதுவாங்க, தமிழ் புக்கை தான் படிப்பாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு யாரும் PSTM டிப்ளமோக்கு வாங்கினதா எனக்கு தெரியல. சார் நான் 10th 3 பாடம் ஃபெயில், அதை எழுதி பாஸ் பண்ணி அதே அரசு பள்ளியில் 12ஆம் வகுப்பு வரை படித்தேன். உங்களுக்கு PSTM உண்டுங்க, பிரச்சனையே கிடையாது. ஃபெயில் ஆனாலும் PSTM கிடையாதுன்னு கிடையாது, உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. UG degree இல்லை இங்கிலீஷ் மீடியம் ஃபர்ஸ்ட்ல இங்கிலீஷ் மீடியம், யூஜி செகண்ட்ல தமிழ் மீடியம் போட்டு PSTM claim பண்ணவங்களுக்கு ரிசல்ட் ரீச்டுன்னு யாருக்கும் வந்திருக்கா? வந்திருக்கே, நிறைய பேருக்கு வந்திருக்கு. அதாவது ஸ்கூல் ஃபுல்லாக தமிழ் மீடியம், ஒரு டிகிரி இங்கிலீஷ் மீடியம், அதுக்கப்புறம் ஒரு டிகிரி கரஸ்பாண்டன்ஸ்லேயே போட்டு தமிழ் மீடியம் வச்சு அவங்களுக்கு PSTM eligible வந்திருக்கு. ஓட்டி கூட போயிருக்கிறாங்க, இன்டர்வியூக்கும் போயிருக்கிறாங்க. நான் அரசு உதவி பெறும் பள்ளியில் பயின்றுள்ளேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அரசு உதவி பள்ளியில பயின்றாலும் உங்களுக்கு கண்டிப்பாக PSTM உண்டு, பிரைவேட்ல படித்தாலும் உண்டு. PSTM certificate வாங்குங்க, ONLINE மூலமாக அப்ளை பண்ணுங்க. சார் குரூப் 2 அப்லோடு பண்ணிட்டா அப்லோடு கன்ஃபார்ம் ஆச்சுன்னு எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது? அதை பற்றி வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. அதை பற்றி எனக்கு தெரியலைங்க. கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு மெசேஜ் உங்களுக்கு வருமா? நீங்கள் ரீ அப்லோடு கரெக்டாக பண்ணிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. I am strong in the subject of political science because of lovable Mister Parthasarathy. Mister Parthasarathy sir வந்து நம்ம ஸ்டூடெண்ட் குரூப் 2ல வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்து முனிசிபல் கமிஷனராக வேலை பார்த்துட்டு இருக்காங்க ஒரு 8 இயர்ஸாக. இப்போ வந்து மதுரைக்கு வந்திருக்கிறாங்க. ஸோ மதுரையில் வந்து கார்பரேஷனில் அசிஸ்டன்ட் கமிஷனராக வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒய்ஃபை தான் நம்ம ரேடியோவில் சேர்த்து விட்டாரு. அதுக்கப்புறம் ஒய்ஃபை வந்து கூப்பிடும் போது இந்த கிளாஸஸ்லாம் அட்டன் பண்ணி பார்த்து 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 அப்புறம் அவருக்கு இன்ட்ரெஸ்ட் ஆகி அப்புறம் ஒய்ஃப் வந்துட்டாங்க. அப்புறம் அவர் அட்டன் பண்ணி மிக சிறந்த முறையில் படித்து ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ரேங்க் அடுத்த பின்னாடி அதுக்கப்புறம் வகுப்புகளும் எடுத்தாங்க. நல்ல மோட்டிவேட்டர், நல்ல சிறப்பாகவும் பணிபுரிந்துட்டு இருக்காங்க. நிறைய இன்னோவேட்டிவ் மெத்தட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க கார்பரேஷன் முனிசிபாலிட்டியில். ஸோ இவங்க தான் பார்த்தசாரதி. நன்றி. காணொலி ரொம்ப பெருசாக வந்துருச்சு. இன்னும் நிறைய கொரிஸ்க்கு ஆன்சர் பண்ணணும். அதை அடுத்த காணொலியில் பார்க்கலாம். வேற ஏதாவது உங்களுக்கு கொரி இருந்ததுன்னா இதில் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் அதெல்லாம் பண்ணாதீங்க. இந்த இதில் வந்து வீடியோ கீழே comments. நன்றி.